அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தை. நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை, ஆனால் அது தூய ஆவியின் வல்லமையை எடுத்து காட்டுவதாக அமைந்தது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். எந்த நற்செய்தி அறிவிப்பு கடவுளுக்கு உகந்ததாக இருக்கும், எந்த நற்செய்தி அறிவிப்பு கடவுளுக்கு உகந்ததாக இருக்காது என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியின் வல்லமையில் வெளிப்படுகிற தெய்வீக ஞானம் நிறைந்த சொற்களில் நாம் நற்செய்தி அறிவிக்கும் போது அந்த நற்செய்தி அறிவிப்பு கடவுளுக்கு ஏற்றதாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய நற்செய்தி அறிவிப்பில் தெய்வீக ஞானம் வெளிப்படுவதால், தெய்வீக ஆற்றலும் தெய்வீக வல்லமையும் வெளிப்படுவதால் அந்த நற்செய்தி அறிவிப்பு கடவுளுக்கு ஏற்றதாக, கடவுளுக்கு உகந்ததாக இருக்கிறது. மாறாக இந்த உலக ஞானத்திலிருந்து வெளிப்படும் கவர்ச்சியான சொற்களில் நாம் நற்செய்தி அறிவிக்கும் போது, இந்த உலகத்தின் ஞானத்திலிருந்து வெளிப்படுகிற உலகை சார்ந்த அறிவாற்றல் மிக்க சொற்களில் நாம் நற்செய்தி அறிவிக்கும் போது அந்த நற்செய்தி அறிவிப்பு கடவுளுக்கு ஏற்றதாக இருக்காது. ஏனென்றால் நம்முடைய நற்செய்தி அறிவிப்பில் தெய்வீக ஞானம் வெளிப்படாமல் இந்த உலகத்தின் ஞானம் வெளிப்படுவதால், நம்முடைய நற்செய்தி அறிவிப்பில் ஆவிக்குரிய தன்மை வெளிப்படாமல் ஊனியல்பின் தன்மை வெளிப்படுவதால் அந்த நற்செய்தி அறிவிப்பு கடவுளுக்கு ஏற்றதாக இருக்காது, கடவுளுக்கு உகந்ததாக இருக்காது என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவியோடு இணைந்து பரிசுத்த ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நாம் அறிவிக்கின்ற நற்செய்தி அறிவிப்பு கடவுளுக்கு உகந்ததாக இருக்கும். மாறாக பரிசுத்த ஆவியோடு இணைந்து செயல்படாமல் ஊனியல்பின் மனநிலையில், ஊனியல்பின் தன்மையில், இந்த உலகத்தின் ஞானத்தின் அடிப்படையில் நாம் நற்செய்தி அறிவிப்போம் என்று சொன்னால் அது கடவுளுக்கு ஏற்றதாக இருக்காது, அது கடவுளுக்கு உகந்ததாக இருக்காது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நற்செய்தி அறிவிக்கிற பணி கடவுள் நமக்கு கொடுத்த ஊழியம், கடவுள் நமக்கு கொடுத்த பணி என்பதை உணர்ந்து நாம் பரிசுத்த ஆவியோடு இணைந்து நற்செய்தி அறிவிப்போம். பரிசுத்தாவின் தூண்டுதலுக்கேற்ப நற்செய்தியை அறிவிப்போம். பரிசுத்தாவின் வல்லமையில் வெளிப்படுகிற தெய்வீக ஞானம் நிறைந்த சொற்களில் நற்செய்தியை அறிவிப்போம். நம்முடைய நற்செய்தி அறிவிப்பில் தெய்வீக ஞானமும் தெய்வீக ஆற்றலும் தெய்வீக வல்லமையும் வெளிப்படும்படியாக நாம் நற்செய்தியை அறிவிப்போம். அப்பொழுது நம்முடைய நற்செய்தி அறிவிப்பு கடவுளுக்கு ஏற்றதாக, கடவுளுக்கு உகந்ததாக இருப்பதால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு நற்செய்தியை அறிவிக்கும் நாங்கள் வரப்போகிற நாட்களில் தூய ஆவியோடு இணைந்து தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நாங்கள் நற்செய்தி அறிவிக்கும் போது எங்கள் நற்செய்தி அறிவிப்பில் தெய்வீக ஞானமும் தெய்வீக ஆற்றலும் தெய்வீக வல்லமையும் வெளிப்படும் போது அப்பா, எங்கள் ஊழியத்தை தேவரீர் ஆசீர்வதிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகிலும் மறு உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.